Hi viewers, welcome to Tamil three sixty T V. Gas stove ஈஸியாக எப்படி சுத்தம் செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் அடுப்பு எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு. சாதம் வடித்த கஞ்சி சிந்தி இருக்குது, குழம்பு சிந்தி இருக்குது, பால் பொங்கி ஊற்றுனது, எண்ணெய் பிசுக்கு, இந்த மாதிரி அடுப்பில் நிறைய அழுக்கு இருக்குது. இந்த கரையெல்லாம் அடுப்பை அசிங்கமாக காமிக்குது. ஒவ்வொரு தடவையும் நம்ம சமைக்கிறதுக்காகிற டைமை விட இந்த அடுப்பை க்ளீன் பண்ணுறதுக்காகிற டைம் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த கரை எல்லாத்தையும் வீட்டில் இருக்க ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு ரெண்டு நிமிஷத்தில் க்ளீன் பண்ணிடலாம். அந்த ரெண்டு பொருள் என்னென்னா கல்லுப்பு, பேக்கிங் சோடா. நான் ரெண்டும் ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் அடுப்பு க்ளீன் பண்ணுறதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. கல்லுப்பு நார்மலாகவே க்ளீனிங் ஏஜெண்ட்டாக யூஸ் ஆகுது. பேக்கிங் சோடா கரையையும் எண்ணெய் பிசுக்கையும் எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த ரெண்டு இன்க்ரீடியன்ஸும் கரையிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணும். கால் கப்பு கம்மியாக தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை போடுறேன். பேக்கிங் சோடாங்கிறது ஒன்றும் இல்லை, சமையலுக்கு யூஸ் பண்ணுற சோடா தான். இது வந்து ஹார்ம்ஃபுல்லாக கிடையாது. இப்போ இந்த ரெண்டும் கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ சொல்யூஷன் ரெடி. இந்த சொல்யூஷனை அடுப்பு மேலே தெளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த அக்சசரிஸ்லாம் முதல்ல ரிமூவ் பண்ணிக்கணும். பாருங்கள், இதில் ஊற்றின கஞ்சி எப்படி இருக்குன்னு. இது வந்து சூடாக இருந்தனால கஞ்சி இதுலேயே பிடிச்சிக்கிச்சு. அடுத்து இந்த பர்னரையும் கழட்டிக்கணும். இது எல்லாத்தையும் கழட்டினா தான் அடுப்பை க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அடுப்பு மேலே சிந்திருக்க இந்த குழம்பு, கஞ்சி இதெல்லாத்தையும் முதல்ல தொடச்சிக்கணும். பாருங்கள், குழம்பு, கஞ்சி இதெல்லாத்தையும் தொடச்சிட்டேன். தொடச்சதுக்கப்புறம் இந்த சொல்யூஷனை அடுப்பு மேலே தெளித்து விடணும். கொஞ்சமாக கையில் ஊற்றி இந்த மாதிரி தெளித்து விடணும், எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. இப்போ எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா தெளித்து விட்டுட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. அடுத்து வேற ஒரு கிளாத் எடுத்து தொடச்சிக்கணும். ரொம்ப அழுத்தி தேய்க்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை, லைட்டாக தேய்ச்சாலே எல்லா அழுக்கும் வந்துடும். ஏன்னா நம்ம இதில் பேக்கிங் சோடாவும் கல்லுப்பும் போட்டிருக்கோம். அடுப்பை ஃபுல்லாக தொடச்சி முடிச்சிட்டேன். மறுபடியும் அதே கிளாத்தை அலாசிட்டு தொடச்சாலே போதும். நம்ம இதில் பேக்கிங் சோடா ஆட் பண்ணியிருக்கனால இது வந்து ஸ்க்ரப் மாதிரி தான் இருக்குது. அதனால அழுத்தி தேய்க்க தேவையில்ல, நார்மலாக தேய்ச்சாவே போதும், அழுக்கெல்லாம் வந்துடும்.
பாருங்க, இப்போ அழுக்கெல்லாம் எவ்வளோ சுத்தமாக வந்துருச்சுன்னு. ஈர துணியை வச்சு எல்லா இடத்துலையுமே தொடச்சிட்டேன். அடுப்பு பார்க்க பளிச்சுன்னு இருக்குது. எண்ணெய் பிசுக்கு, அழுக்கு, குழம்பு சிந்தின கரை எல்லாமே போயிருச்சு. பாருங்க, துணியில் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு. ஈர துணியில் தொடச்சி முடிச்சிட்டேன். அடுத்து ஒரு ட்ரை கிளாத் எடுத்துக்கிறேன். ஏன் ட்ரை கிளாத்தில் துடைக்கிறேன்னா, ஈர துணியில் தொடச்சினால தண்ணி வந்து பொட்டு பொட்டாக ஒட்டியிருக்கும். ட்ரை கிளாத்தில் தொடச்சோன்னா சுத்தமாக போய் அடுப்பு நல்லா பளிச்சுன்னு இருக்கும் பார்க்கவே. பாருங்க, இப்போ அடுப்பு பார்க்கவே புதுசு மாதிரி இருக்குது. இந்த டிப்பை வந்து ஸ்டவ்க்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும்ல இல்லை, kitchen sink, wash basin, kitchen tiles, exhauster fan, tap இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணலாம். இந்த பேக்கிங் சோடா சொல்யூஷன் வந்து டெய்லியும் வச்சு க்ளீன் பண்ணணும்ல இல்லை, அடுப்பு என்னைக்கு ரொம்ப அழுக்காக இருக்கோ அந்த அன்னைக்கு மட்டும் க்ளீன் பண்ணிக்கலாம். ஓகே, நீங்களும் இந்த டிப்பை யூஸ் பண்ணி அடுப்பை க்ளீன் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் த்ரீ சிக்ஸ்டி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.